இந்த இனிய விழாவின் தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் ஜோசப் அவர்களே, அவருக்கு அண்ணல் காந்தியடிகளுக்கு கஸ்தூரிபாய் இருந்தது போல அவருக்கு துணையாக இருக்கின்ற அம்மையார் அவர்களே, நீதிபதி நல்லா பேசுவாருன்னு சொல்லிட்டு அவர் விளாசிட்டார். என்னுடைய மரியாதைக்குரிய ப்ரொஃபஸர் சம்பத் அவர்களே, அருமை சகோதரி வழக்குரைஞர் கமலா அவர்களே, திரும்ப டாக்டர் அருணா அவர்களே, கோபி அவர்களே, அசுந்தா மேரி அவர்களே, கண்ணகி அவர்களே, சக்திவேல் அவர்களே, இந்த
Yes,
ஆமா பிரின்சிபல் டாக்டர் நசியான் கிரிகோரி அவர்களே, இந்த விழாவிற்கு என்னை அறிமுகப்படுத்திய ஆலந்தூர் நீதிமன்ற உதவியாளர் சங்கர சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள பல சமூக செயல்பாடுகளில் சிறந்து விளங்குகின்ற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய முப்பத்தஞ்சு ஆண்டு கால சர்வீஸில் ஒரு ஆயிரம் கூட்டம் நான் தலைமை தாங்கியிருக்கேன். ஆனால் இந்த கூட்டத்துக்கு எதுவும் நிகராகாது. அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் இந்த மனித சமூகத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பு இது. அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத காரியத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அமைப்பு இது. உண்மையிலேயே நான் மனநல மருத்துவர் மற்றும் சமூக சகோதரிகளெல்லாம் பார்க்கும்போது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. ஏன்னா ஒருத்தன் நம்ம இந்தியாவை கேலி பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு ஜோக் எழுதியிருக்கான் ஒருத்தன். அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான்னா நான் பத்து வருஷம் ஜெயில் தண்டனை கொடுப்பேன். என்ன எழுதியிருக்கான்னு கேட்டா, இந்த உலகத்தை படைச்ச பிரம்மா அந்த பூமிக்கு வந்தாராம். அந்த பிரம்மாட்ட அமெரிக்காக்காரன் கேட்டானாம், பிரம்மாவே நீ தானே உலகத்தை படைச்ச, என் நாடு அமெரிக்கா, இது உருப்படுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டிருக்கான். அவன் பதினஞ்சு பத்து வருஷம்னு சொல்லியிருக்காரு பிரம்மா. அமெரிக்காக்காரன் ஓன்னு அழுதான். பிரம்மா கேட்டார், எதுக்கு அழுகிற அப்படின்னு கேட்டார். இல்லை, எனக்கு எண்பது வயசாகுது, இன்னும் பத்து வருஷம் முன்னேறத்துக்கு ஆகும், நான் இருப்பனோ இல்லையோன்னு தெரியலையே, அதை நினைச்சு அழுகிறேன்னா. அடுத்தது இங்கே தான் நீங்கள் உன்னிப்பாக பார்க்கணும். இந்தியாக்காரன் போய் கேட்டான், பிரம்மாவே, நான் ஒரு இந்தியன், என்னுடைய இந்திய நாடு உருப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேட்டான். பிரம்மா உடனே ஓன்னு அழுதுட்டான். இந்தியாக்காரன் அதிர்ச்சி அடைஞ்ச பிரம்மாவே, நான் இப்போ என்ன கேட்டேன், அமெரிக்காக்காரன் கேட்டதை தானே நான் கேட்டேன், அதுக்கு ஏன் நீ அழுகிற அப்படின்னா. அதுக்கு பிரம்மா சொல்லியிருக்காரு, இல்லை, இந்தியா உருப்படுற வரைக்கும் நான் இருப்பணும்னு நினச்சேன், அதை நினச்சி பார்த்துட்டு தான் இப்போ அழுதுகிட்டு இருக்கேன். எவ்வளவு கேவலமாக இந்தியா முன்னேறாது என்பது மாதிரி சுட்டி காட்டி இருக்கிறார்கள் என்பதை நான் வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இப்படிப்பட்ட தியாக செம்மல்களெல்லாம் இந்தியாவிலே இருக்கும்போது, உங்களை போன்ற சமூக நல விரும்பிகள் இருக்கும்போது இந்த நாடு நிச்சயமாக முன்னேறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உலகத்திலேயே மிகச்சிறந்த நாடு இந்தியாதான், அதில் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த நாட்டிலே பிறந்த மகான்கள், இந்த நாட்டிலே பிறந்த தியாகிகள், இந்த நாட்டிலே பிறந்த செயல் வீரர்கள் மாதிரி உலகத்திலே வேறு எங்கும் பிறக்கவில்லை. தர்மமிகு சென்னை என்று வள்ளலார் பாடினார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் அனைத்தும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று பூங்குன்றனார் பாடினார். நாமெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் மிக அழகாக டாக்டர் ஜோசப் அவர்கள், நான் இந்தியன் அல்ல தமிழன் அல்ல என்று போடவில்லை, உலக குடிமகன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னது போல நான் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி இருக்கின்றார் என்றால் நான் அவரை இருகரம் கூப்பி வணங்குகின்றேன், நன்றியை தெரிவிக்கின்றேன்.
குறிப்பாக இந்த சமூக அமைப்பிலே நீங்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறீர்கள் அல்லவா, உங்களை நான் இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். காரணம், எதிர்காலத்திலே உங்களால் பல நல்ல செயல்கள் நடக்க இருக்க வேண்டியுள்ளது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணல் காந்தியடிகள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் இருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டிலே மதுரை பக்கமெல்லாம் போகும்போது அப்படியே ட்ரெயின்ல உட்கார்ந்து பார்க்கிறார். நிறைய பேர் மேலாடை இல்லை, சரியான ஆடைகள் இல்லை. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு பக்கத்திலே கேட்கிறார் அண்ணல் காந்தியடிகள், ஏன் இவர்களுக்கு மேலாடை போடவில்லை, என்ன காரணம்? பக்கத்திலே இருந்த அறிஞர் சொன்னார், வறுமை, எளிமை, ஏழ்மை, அவர்களுக்கு மேலாடை கூட வாங்க பணம் இல்லை, அதனால் அவர்கள் மேலாடை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்ன போது அண்ணல் காந்தியடிகள் கண்ணீர் விட்டு அழுதார். நான் இனிமேல் எல்லோருக்கும் மேலாடை கிடைக்கும் வரை நான் மேலாடை அணிய மாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு அன்றைக்கு சட்டையை கழட்டி போட்டவர்தான் அண்ணல் காந்தியடிகள். வெளிநாட்டுக்கு, பிரிட்டிஷ் நாட்டுக்கு போய் வட்டமேஜை மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கும் போது கூட மேலாடை இல்லாமல் இருந்ததை பார்த்து ஒருவன் ஆங்கிலேயன் கேட்டான், who is that Pakiri? Pakiri என்றால் கேவலமானவர். அப்படி கேட்ட அண்ணல் காந்தியடிகள் பிறந்த பூமி உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நாட்டினுடைய பொற்காலத்தை தோற்றுவித்த காமராஜரை நீங்கள் தயவு செய்து நினைத்து பார்க்க வேண்டும். என்னுடைய வருத்தம் என்ன என்று சொன்னால், நீங்கள் வரும்போதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளை வ வளரும் செல்வங்களை அழைத்து வர வேண்டும். நாம் இன்றைக்கு வரலாறு படிக்க மறந்துவிட்டோம். கம்ப்யூட்டர் படித்தால் போதும், ஏதோ இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கினால் போதும் என்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர நாம் வரலாற்றை மறந்துவிட்டோம். காமராஜர் அவர்களுடைய வரலாற்றை தயவு செய்து படித்து பாருங்கள். ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இந்த நாட்டினுடைய கல்வியை முன்னேற்றினார். ஏழை எளிய மக்களெல்லாம் படிக்க வேண்டும் என்று சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அப்படிப்பட்ட காமராஜர் இங்கே இருக்கின்ற ஜோசப் அமலக்கம் அந்த அம்மையார் போல அவர் வாழ்ந்து காட்டினார். அவரிடம் டெபாசிட் கிடையாது. ஒரு முறை ஒரு அன்றைக்கு துண்டை இப்படி போட்டிருந்தார். எல்லோருக்கும் சந்தேகம், எதற்கு காமராஜர் துண்டை மாற்றி போட்டு விட்டார்? ஒருத்தனை அவனால் அடக்கி வைக்க முடியல. தலைவரே, எதுக்காக இந்த துண்டை இப்படி மாற்றி போட்டு? அது ஒன்றும் இல்லையா, சட்டை கிழிஞ்சிருக்கு, அதனால துண்டை போட்டேன், அதை மறைக்கிறதுக்கு போட்டேன் அப்படின்னு. அவர் வாழ்ந்த பூமியில் இன்றைக்கு மனிதநேயம் இருக்கிறதா? தயவு செய்து நினைத்து பாருங்கள். மனிதநேயம் என்றால் என்ன என்று கூட நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருந்தால் அரசியல் வாழ்க்கையிலே இன்றைக்கு மனிதர்கள் மனிதர்களாக இல்லாமல் மிருகங்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு அலுவலகத்துக்கு போங்கள், யார் அங்க ஆய்வாளர் இல்லை, ஞாயிறு. ஒரு சப்ரிஜிஸ்டர் ஆபீஸில் போய் பதிவு பண்ணணும்னு போங்க, அவன் அந்த கதவுலையும் தள்ளுன்னு போட்டிருக்கோம். இவனும் அதுக்கு அர்த்தம் என்னன்னா தள்ளு, இதை எனக்கு கொடுத்தீங்கன்னா இந்த பத்திரத்தை நான் ரெஜிஸ்டர் பண்றேன் அப்படின்னு சுத்தி விடுவான். வெளியில வந்து கேளுங்க, அது ஏன் சார் அந்த சப்ரிஜிஸ்டர் ஒருத்தன் இருக்கான், நரி மாதிரி சுத்தி விடுறான் சார். அப்ப அங்க மனுஷன் இருக்கானா? நரிதான் இருக்கு. இதைத்தான் ராமலிங்க வள்ளல் பெருமான் திருவொற்றியூர் கோயிலிலே போகும்போது அங்கே இருந்த ஒரு மகான் அங்கே போகிறவர்களெல்லாம் பார்த்து, இதோ நாய் போகிறது, சிங்கம் போகிறது, புலி போகிறது என்று கமெண்ட் அடித்தார். வள்ளலார் போகும்போது மட்டும் இதோ மனிதன் போகிறான் என்று சொன்னார். எனவே நாம் முதலிலே மனிதராக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ நான் இவ்வளவு நேரம் உத்தமர் மாதிரி பேசுகிறீரே, அல்லது இன்னும் பரிசுகளையெல்லாம் வழங்க இருக்கிறீரே, உனக்கு என்ன தகுதி என்று நீங்கள் மனசிலே கேட்பது எனக்கு புரிகிறது. என்னை எடுத்துக்கொண்டால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே பிறந்தேன். ஐம்பத்தி மூணிலே குடிசை வீட்டிலே ஒரு காண்டா விளக்கிலே குடிசைக்கு முன்பு உள்ள கட்டாந்தரையிலே ஆனா எழுத வேண்டும். ஆனா இதில் வச்சு எங்க அப்பா எழுதுவார். ரத்தம் வரும் இதுல. ரத்தம் வந்த பிறகுதான் சாப்பாடு.
அது மாதிரி ஒன்னாம் கிளாஸ்லேருந்து எஸ்எஸ்எல்சி படிக்கிற வரைக்கும் எங்க ஊர்ல கரண்ட்டு கிடையாது. காண்டா விளக்குல படித்தேன். அன்றைக்கு எஸ்எஸ்எல்சி சென்டர் கிடையாது. எங்க அப்பா அம்மா படிக்காதவங்க, சாப்பாட்டுக்கே வசதி இல்லை. அவர்கள் தன்னை தியாகம் செய்து கொண்டு எஸ்எஸ்எல்சி எழுதுவதற்கு ஐம்பது கிலோமீட்டர் கூட்டி சென்றார்கள். அன்பர்களே, ஐம்பது கிலோமீட்டர் என்றால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு ஒரு பஸ்ஸு தான் இருக்கும். அந்த பஸ்ஸை விட்டு விட்டால் எஸ்எஸ்எல்சி எழுத முடியாது. அப்படி கஷ்டப்பட்டு எஸ்எஸ்எல்சி எழுதி அதன் பிறகு அம்மையார் சொன்னது போல படித்து முன்னேறி நீதிபதியாக மாறினேன். நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் எடுத்துக்கொண்ட இரண்டே சபதங்கள். ஒன்று மனித நேயம், இரண்டு மற்றொன்று நேர்மை. அன்பர்களே, நான் என்னுடைய முப்பது ஆண்டு காலத்திலே ஒரு லட்சம் பேரை சிறைக்கு அனுப்பியிருப்பேன். இரண்டு லட்சம் ஜாமீன்தார்களை பார்த்திருக்கிறேன். முப்பதாயிரம் வழக்குகளில் தீர்ப்பு சொல்லி இருக்கிறேன். முப்பது பைசா கூட லஞ்சம் வாங்கவில்லை. எனவே நான் விரும்புவது எல்லாம் இந்த மனித நேயமும் உண்மையும் என்றைக்கு இருக்கிறதோ அன்றைக்குத்தான் நம் நாடு வளரும். ஏழை எளிய மக்கள் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை பார்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் கொள்ளை அடிப்பவர்கள், மனித நேயமற்றவர்கள், மிருகங்கள் வீட்டிலே போய் பார்த்தால் அறையெல்லாம் ஐநூ ஐநூறு ரூபாய் நோட்டு, பிணவரையிலே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் முழுவதுமாக கிடந்தன. ரெயிலிலே பிடிபட்டது. மருத்துவக் கல்லூரியிலே பிணவரையிலே பிணம் கிடப்பதற்கு பதிலாக பணம் புல்லாக ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் கிடந்தன என்றால் நாடு எவ்வளவு மோசமாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து நம்மால் முடிந்த ஏதாவது நன்மையை செய்ய முடியுமா என்று சிந்தியுங்கள். அதற்காகத்தான் ஔவையார் சொன்னார், அறம் செய்ய விரும்பும்னார். நீ அறம் செய்ய வேண்டாம், உனக்கிட்ட இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. அறம் செய்ய முதல்ல விரும்பு. நன்றாக அதை மனதிலே நீங்கள் கொள்ள வேண்டும். இன்றைக்கு எவ்வளவோ அநாகரிகம், நீங்கள் எல்லாம் நீண்ட நேரம் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால அவங்க அவங்கள்ட்ட கூட கேட்டேன், எப்போ எவ்வளோ நேரம் பேச, நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்கள் பதினஞ்சு நிமிஷத்துல கூட்டத்தை முடிச்சிருவோம் தான். அந்த சிரமம் யாருக்கு இருக்கக்கூடாது. ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பர்களே, இன்றைக்கு நாட்டிலே பல லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கின்றன. தகுதியற்றவர்களெல்லாம் ரேஷன் வாங்குகிறார்கள். அவர்களெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அதிலே வருகின்ற பணத்தை ஏழைகளுக்காக திரும்ப வீடு கட்டி கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அடுத்தபடியாக போதை பொருள். அன்பர்களே, இன்றைக்கு போதை வயதானவர்கள் மட்டுமல்ல, பத்து வயது சிறுமி யூனிஃபார்மோட பார்ல நிற்கிறத டிவியில காமிக்கிறான். எந்த அளவுக்கு நாடு சீரழிந்து விட்டது என்பதை நினைத்து பாருங்கள். அந்த காலத்திலே பத்து கிலோமீட்டருக்கு ஒரு சாராய கடை இருந்தது என்று சொல்லுவார்கள். இப்போது ஒரு கிலோமீட்டருக்கு பத்து சாராய கடைகள் இருக்கின்றன. தேவையா? இது எதனால் நடக்கின்றது? எங்கே நாடு போய்கொண்டிருக்கின்றது? அடுத்தபடியாக பாலியல் தொல்லை. மிருகங்களை விட மனிதர்கள் கெட்டு போய்விட்டார்கள். மிருகங்களுக்காவது ஒரு இலக்கணம் உண்டு. பாலியல் தொந்தரவு நம்முடைய மக்கள் இனத்திலே மிக மோசமாக நடக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு புள்ளி விவரத்திலே உலகம் முழுவதும் இருக்கின்ற பெண்களிலே மூன்றில் ஒரு ஒருவர் பாலியல் தொந்தரவால் துன்பப்படுகிறார் என்று உலக செய்தி சொல்கிறது. இதை போக்குவதற்கு நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நான் மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக நீதித்துறை. நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நீதித்துறையிலே என்னுடைய முப்பத்தஞ்சு ஆண்டு கால அனுபவத்தை பார்க்கும்போது நெஞ்சம் பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று பாரதியார் பாடினார் அல்லவா, அதுதான் நடக்கின்றது. எதற்கெடுத்தாலும் வழக்குகள். கோழி, இந்த கோழியை அவங்க அடிச்சிருப்பாங்க, அதை கொஞ்சம் ஓரளவு ஏன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பொறுத்துக்கிட்டு போகலாம். இந்த கோழி சண்டைக்கு கோர்ட்டுக்கு வரைக்கும் வந்து அந்த கோழியையும் ஜாமீன்ல கொடுக்கணும், அவனையும் ஜாமீன்ல விடணும். இப்படி ஏகப்பட்ட செலவுகள். கோழி ஐம்பது ரூபாய் தான் அவர்கள் கடைசி வரை செலவு செய்வது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரை இருக்கும். ஏனென்றால் நம்மை ஆட்டி படைப்பது வரட்டு கௌரவம். அவர்கள் சொன்னது போல வயலை விற்று வரப்பை நடத்துகிற கேவலமான புத்தி அது ஒழிய வேண்டும். முதலிலே சமாதானம் மனதிலே இருக்க வேண்டும். ஒருவர் பொறை இருவர் நட்பு என்று சொன்னார்கள். ஒருத்தர் பொறுத்து போனா சண்டை இல்லை, அதுதான் முக்கியம். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு ஒரே ஒரு உள்ளூர் ஊரக பிரசிடென்ட் வந்திருக்கிறார். அவர் தான் இன்னும் மிகச்சிறந்த மனிதர். ஏன்னா மற்ற பிரசிடென்ட் எல்லாம் வேற வேலையா எங்கேயோ போயிருக்காங்க. இவரு தன்னலம் கருதாது பொது நலத்துக்காக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை நான் பாராட்டுகின்றேன். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, சம்பவம். இன்றைக்கு வெளிமாநிலங்களிலே இருந்து கோடிக்கணக்கான பேர் நம்முடைய நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே பிழைத்து கொண்டு பணத்தை வாங்கி அங்கே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மக்கள் இலவச அரிசியை சாப்பிட்டு விட்டு, மதுவை சாப்பிட்டு விட்டு நாற்பது வயதிலேயே எல்லா உறுப்புகளும் கெட்டு போகின்ற அளவுக்கு வீணடித்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள்தான் இந்த நாட்டை ஆழ்வார்களோ என்ற சந்தேகமெல்லாம் இருக்கின்றது. அதை ஒழிப்பதற்கு தயவு செய்து மதுவை ஒழித்துவிட்டு உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுடைய கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.